அன்பானவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஆதியாகமம் 6:8 இப்படி சொல்கிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் மனிதனை படைத்த பிறகு மனிதரை ஏன் படைத்தோம் என்று சஞ்சலப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும்போது அவருடைய கண்களிலே கிருபை பெற்றவனாய் நோவா திகழ்ந்தான். நோவாவுக்கு அவருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. He finds favor in the eyes of the Lord. தேவனுடைய கண்களிலே அவன் கிருபையை பெற்றுக்கொண்டான் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தை படிப்பதற்கும் கேட்பதற்கும் மிகவும் அழகாகவும் பார்ப்பதற்கு மிகவும் நாம் விரும்பத்தக்க ஒன்றாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த கிருபையை நோவா பெற்றுக்கொண்டதற்கு அடிப்படையான காரணம் அவன் தேவன் மேல் வைத்திருந்த விசுவாசம், தேவனுடைய கட்டளைக்கு அவன் கீழ்ப்படிந்த விதம். இதே 6ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனம் 22ஆம் வசனம் சொல்கிறது, நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். மழை என்ற ஒன்றை இந்த உலகம் காணாத அந்த காலகட்டத்திலே, வெள்ளம் என்ற ஒன்றை காணாத அந்த காலகட்டத்திலே, சமுத்திரத்தினாலே இந்த பூமியை அவர் அழிக்க சித்தமுள்ளவராக இருந்தபோது ஒரு பேழையை உண்டு பண்ண சொன்னார். அந்த பேழை என்பதற்கு எந்தவித முன் உதாரணங்கள் இல்லாத காலத்திலே கர்த்தர் சொன்னார் என்ற ஒரே காரியத்துக்காக அந்த காரியங்களை நோவா செய்து முடித்தான். கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தான். சூழ்நிலைகளை பார்த்தல்ல, தனக்கு ஏதாகிலும் ஒரு நன்மை உண்டாகும் என்கிற எதிர்பார்ப்பினால் அல்ல, கர்த்தர் சொன்னார் நாம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கீழ்ப்படிதல் நோவாவுக்கு இருந்தது. அது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். உங்கள் சுய திட்டங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு, உங்களுடைய நன்மை தீமையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு, எனக்கு ஏதாகிலும் கிடைக்குமா என்கிற அடிப்படையில கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தர் சொன்னால் நான் செய்வேன் என்கிற அந்த ஒரு அர்ப்பணிப்பிலே நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிங்கள். அது மாத்திரமல்ல, அதுக்கு அடுத்த அதிகாரத்திலும் 7ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனமும் சொல்கிறது, நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். அவன் ஜனங்களுடைய நிந்தை ஒரு பக்கம், ஜனங்க செய்கிற பரிகாசங்கள் ஒரு பக்கம். நோவாவை பார்த்து எத்தனை பேர் கிண்டல் அடித்திருப்பார்கள், நோவாவை பார்த்து எத்தனை பேர் பரிகசிச்சிருப்பாங்க. ஒரு அறிவில்லாதவனை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறானே, மழை வரப்போகிறதாம் இல்லையா? மழை என்கிற ஒன்று இல்லை, அவர் சொன்னாங்க தண்ணி வரப்போகிறதாம், இல்ல அது வந்து வெள்ளமா போகிறதா, இது வந்து மிதக்குமா, என்ன இவன் ஏதோ செய்யறான் அப்படின்னு சொல்லி என்னென்ன காரியங்கள்லாம் செஞ்சிருப்பாங்க. இந்த காலகட்டத்திலே நம்மையும் பார்த்து உலக மக்கள் பரிகசிக்க கூடும். ஒரு வேலை கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நம்ம சில காரியங்களை செய்யும்போது என்ன இப்படி செய்கிறார்களேன்னு சொல்லி எத்தனையோ வார்த்தைகளில் அவர்கள் நம்மை பரிகசிக்கிற மக்களா இருக்கிறார்கள். இன்றைக்கு ஈவன் இது மாதிரி காணொளிகளை நீங்க போடும்போது அந்த கமெண்ட் செக்ஷன்ல போய் நீங்க படிச்சு பார்க்கலாம் இல்லையா? என்னன்னே தெரியாம எல்லாத்துக்கும் பரிகசிக்கிற கூட்டங்கள் உண்டு. நம்மை பார்த்து நம்மை விமர்சனம் செய்கிற கூட்டம் உண்டு. அதுக்கெல்லாம் கவலைப்படாம கர்த்தர் சொன்னால் நான் செய்வேன் என்கிற அடிப்படையில கீழ்ப்படிதலுள்ளவர்களாக இருப்போம். If he commands, I will obey. அவர் சொன்னால் நான் செய்வேன். அந்த ஒரு அர்ப்பணிப்புக்குள்ள நீங்கள் செல்லும் போது உங்களுக்கும் கர்த்தருடைய கண்களிலே தயை கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே தயை கிடைத்தது என்பது போல உங்களுக்கும் அந்த தயை உண்டாகும். கீழ்ப்படியுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். கீழ்ப்படியுங்கள், நன்மைகளை பெறுவீர்கள். கீழ்ப்படியுங்கள், ஜீவனை பெற்றுக் கொள்வீர்கள். நேரம் வந்தது, வானத்தின் மதகுகள் திறக்கப்பட்டது, பூமியின் ஊற்றுகள் திறக்கப்பட்டது, தண்ணீர் வெள்ளம் போல வந்தது. அன்றைக்கு நோவாவை பார்த்து பரிகசித்த கூட்டம் வெள்ளத்திலே மிதந்தது. இன்றைக்கு நம்மளை பார்த்து பரிகசிக்கிற கூட்டம் ஒரு நாள் வரும்போது அவங்க நிலைமையை நம்ம பார்ப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற நம்ம நிலைமையை நம்ம பார்ப்போம். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள். நம்முடைய நிலைமைகளை அவர் சரியாய் ஏற்ற நேரத்தில் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இந்த உலகமே அழிக்கப்பட்டு கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து இந்த நோவாவின் வம்சத்திலே ஒரு புதிய உலகை கர்த்தர் கொடுத்தார். இதுதான் வேதம் சொல்லுகிற உண்மை. ஆகவே கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற உங்கள் வாழ்க்கையில தாமதமானாலும் சரி நன்மையை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சொன்னதை செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவரை மாத்திரம் சார்ந்து, அவரை மாத்திரம் நோக்கி பார்த்து, அவருடைய வார்த்தைகளை மாத்திரம் கீழ்ப்படிந்து வாழ்ந்து பாருங்கள். கர்த்தருடைய தயை உங்களுக்கு உண்டாகும். உலகத்தின் பேச்சுகள், உலகத்தின் பரிகாசங்கள், மற்றவர்கள் சொல்லுகிற காரியங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பார். சூழ்நிலைக்கு மேலாக ஆசீர்வதிக்கிற தேவன் உண்டு. அவர் நிச்சயம் உங்களை நடத்துவார். நேரம் வரும்போது உங்கள் தலை உயர்த்தப்படும். பரிகசித்தோர் கண்கள் முன்பே கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். விசுவாசிங்கள், நம்புங்கள், ஒப்பு கொடுங்கள், கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.